கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் 42 கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த 42 கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன்.
24. பேருந்தும் அதன் நண்பர்களும். எழுதியவர் யூரி ஜரிதோவ்ஸ்கி. சித்திரம் மெத்வதேவா. அந்த பேருந்து எப்போதும் ஒரே வழியில் சென்று வந்தது. அது சந்தை, மருத்துவமனை, அலுவலக கட்டிடங்கள் முதலியவற்றை கடந்து வட்ட சாலை வழியாக செல்வது வழக்கம். அது முதல் நிறுத்தத்திலிருந்து கடைசி நிறுத்தம் வரை நாள்தோறும் பல முறை பயணம் செய்தது. பயணிகள் அதில் ஏறி அமர்வார்கள், புத்தகங்களை வாசிக்க ஆரம்பிப்பார்கள் அல்லது ஜன்னலுக்கு வெளியே வேடிக்கை பார்ப்பார்கள். பேருந்துக்கு தான் செல்லும் வழியில் உள்ள ஒவ்வொன்றையும் நன்றாக தெரியும். ஒவ்வொரு சிறு சரளை கல்லையும், சாலையின் இரு பக்கத்திலும் உள்ள ஒவ்வொரு மரத்தையும், தன் பயணிகளையும் அதற்கு நன்றாக தெரியும். ஒரு பேருந்து நிறுத்தத்தில் ஒரு சடை நாய் வேலையிலிருந்து வீடு திரும்பும் தன் எஜமானனுக்காக காத்திருக்கும். பேருந்து தினமும் அந்த நாயை சந்திக்கும். ஒவ்வொரு மாலையிலும் அந்த நிறுத்தத்தை நெருங்கும் போது பேருந்து பூம் பூம் என்று ஒலி எழுப்பும். பதிலுக்கு அந்த நாய் குரைக்கும். இவ்வாறுதான் பேருந்தும் நாயும் ஒன்றுக்கொன்று வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளும். ஒரு நாள் மாலை நாயின் எஜமானனை பேருந்து கொண்டு வந்து இறக்கவில்லை. அவ்வாறே மறுநாளும் கொண்டு வரவில்லை. ஆயினும் நாய் மட்டும் அந்த பேருந்து நிறுத்தத்திற்கு தவறாமல் வந்து கொண்டே இருந்தது. இப்போது அது மகிழ்ச்சியுடன் குரைக்கவில்லை, மாறாக கவலையுடன் சினுங்கியது. நாயின் மீது பேருந்திற்கு ஆழ்ந்த அனுதாபம் ஏற்பட்டது. அது சொன்னது, இன்று உன் எஜமானனை கொண்டு வராததற்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனால் நீ கவலைப்படாத, அவரை எப்படியாவது கண்டுபிடிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நாயின் எஜமானனை தேடி கண்டுபிடிக்கும் வேலையில் இறங்கியது பேருந்து. அவரை கண்டுபிடிப்பதற்காக அது தன் வழக்கமான பாதையை விட்டு கூட விலகி சென்றது. ஒரு நாள் அது மருத்துவமனையை கடந்து சென்று கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு மனிதன் ஜன்னலுக்கு அருகில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தது. அவன் கவலை தோய்ந்த முகத்துடன் தெருவையை உற்று பார்த்து கொண்டிருந்தான். பேருந்து வேகத்தை குறைத்து கவனமாக காது கொடுத்து கேட்டது. டட் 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 என்று அந்த மனிதனின் இதயம் மிகவும் மெதுவாக அடித்து கொள்ளும் ஒலி லேசாக கேட்டது. எனக்கு உடம்பு ஒன்றும் சரியில்லை என்று சொன்னது அந்த இதயம். பேருந்து அவனை ஏறிட்டு பார்த்தது. நாயின் எஜமானன்தான் அவன் என்று அடையாளம் கண்டு கொண்டது. அன்று மாலை நாயிடம் அதன் எஜமானனை பார்த்த விவரத்தை பேருந்து சொன்னது. மறுநாள் காலை ஒரு பெரிய சடை நாய் பேருந்துக்குள் ஏறியதை பார்த்து மக்கள் வியந்தனர். எஜமானர்கள் இல்லாமல் பேருந்துகளில் நாய்கள் பயணம் செய்வது அனுமதிக்கப்படுவதில்லை. எனவே சிலர் நாயை பேருந்திலிருந்து வெளியேற்றும்படி கோரினர். ஆனால் பேருந்து மிகவும் உரிமையதால் நாயை தனியாக பயணம் செய்ய விடுவது என்று பயணிகள் முடிவு செய்தனர். பேருந்து மருத்துவமனையை கடந்து செல்லும்போது நாய் அதிலிருந்து குதித்தது. லொல் லொல், என் எஜமானனை காப்பாற்று என்று நாய் குரைத்தது. பூம் பூம், அவர் சீக்கிரமே குணமடைந்து விடுவார் என்று பேருந்து ஆறுதல் கூறியது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த மனிதனின் இதயம் லேப்டாப் லேப்டாப் லேப்டாப், என்னால் முடிந்த அளவு நன்றாக இயங்குவேன் என்று சொல்லி ஒழுங்காக இயங்க ஆரம்பித்தது. இனிய ஒளி வீசும் ஒரு நாள் காலையில் நீல வானில் வெள்ளை புறாக்கள் மகிழ்ச்சியாக சிறகடித்து பறந்து கொண்டிருந்த போது ஒரு மனிதன் ஒரு பெரிய சடைநாயுடன் பேருந்தில் ஏறினான். அவன் ஜன்னலுக்கு பக்கத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டான். நாய் அவன் காலடியில் அமர்ந்து தன் முகத்தை அவன் முழங்கால்களின் மீது வைத்து கொண்டது. பூம் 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 என்று பேருந்து உற்சாகமாக சிரித்தபடி அகல பெருஞ்சாலை வழியாக மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருந்தது. நாயும் சந்தோஷ மிகுதியால் குரைக்க விரும்பினாலும் அது அவ்வாறு செய்யாமல் மௌனமாக இருந்தது. பேருந்துகளில் நாய்கள் குரைக்கக்கூடாது என்பது அதற்கு நன்றாகவே தெரியும். நீங்களும் பஸ்ஸில் போகும்போது யாராவது அவங்க வளர்க்குற நாயை கூட்டிகிட்டு வந்ததை பார்த்துருக்கீங்களா? இதே மாதிரி இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.